ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 69வது நாமாவளியாக ஓம் இஷ்டதாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி விரும்பியதை அளிப்பவராக வர்ணிக்கிறது. 62வது நாமாவளி இஷ்டாய நமஹான்னு வர்ணித்தது. விரும்பப்படுபவராக முருகன் திருவிளையாடலெல்லாம் செய்தார்னு பார்த்தோம். இதில் விரும்பியதை அளிப்பவராக முருகன் இருக்கார். இந்த மானிட பிறப்பு எடுத்த நமக்கு இரவு பகல் மாதிரி சுகதுக்கமானது வந்துட்டே இருக்கும். அப்போ அதை சமாளிக்கிறதுக்கு நமக்கு தெய்வ அருள். அப்படி இந்த மானிட பிறப்பு எடுத்த நம்மளுடைய சந்ததிகள் எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய விருப்பமாக இருக்கும். அப்படி புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம்னு இருக்கக்கூடிய இந்த ஆத்மாவுக்கு உயர்கதி கிடைக்கணும் அப்படின்றது ஒவ்வொரு சான்றோர்கள் அனுபூதிமான்களுடைய விருப்பமாக இருக்கும். இறைவனோடு இரண்டர கலக்கிறது தான் அவளுடைய விருப்பமாக இருக்கும். ஏன்னா மற்ற பொருளெல்லாம் சில காலம் இன்பமாக இருக்கும், அப்புறம் மாறிடும். ஆனால் எப்பொழுதும் இன்பமாக இருக்கக்கூடிய பேரின்பமாக முருகப்பெருமானுடைய இறை அருள் கிடைக்கிறது தான் முக்தி. அதாவது அதுக்கு நிலைகள் 4 நிலை: சாமீபியம், சாரூபியம், சாலோக்கியம், சாயுஜ்யம்னு ஔவையார் விநாயகர் அகவல்ல சொல்லுவா இல்லையா, தலமொரு நான்கும் தந்தென கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் மறுத்தே அப்படின்னுவா. அது மாதிரி 4 விதமான பதவிகள். சாமீபியம், இறைவனை நினைக்க நினைக்க இறைவன் சமீபத்திலே இருப்பார். சாரூபியம், அந்த இறைவனை நினைக்க நினைக்க அந்த இறைவனுடைய உருவமே நமக்கு கிடைச்சிடும். அடுத்தது சாமீபியம், சாரூபியம், சாலோக்கியம். எந்த லோகம், இப்போ முருகப்பெருமானை வணங்கினா அந்த ஸ்கந்த லோகத்திலே இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிடும். அடுத்தது சாயுஜ்யம், இரண்டரை கலக்கிறது, இறைவனோடு இரண்டர், நீ வேறெனாதிருக்க நான் வேறெனாதிருக்க நேராக வாழ்வதற்கு உன் அருள் கூற அப்படின்னுவார். அப்படி மேலான பாக்கியம்ன்றது ஞானிகளால் விரும்பக்கூடியது. நம்ம மானிட பிறப்பில் சுக துக்கங்கள் சமாளிக்கிறதுக்கான சக்தியானது வேண்டுறோம். அதை தான் நம்ம அடியார்கள் எல்லாம் அனுபூதிமான்களாக நமக்காக இறைவனிடத்தில் பிரார்த்தனை பண்ணுறா. அழகாக பழனி திருப்புகழில் பார்த்தோம் அப்படின்னா, திமிர உதத்தி அணைய நரக ஜனன மதனில் விடுவாயேல், செவிடு குருடு வடிவு குறைவு சிறிது மிடியும் அணுகாதே, அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவு நிறைவும் வரைவே நின் அருளதருளி எனையும் மனதோடு அடிமை குலமும் வரவேணும்னு கேட்பார். திமிர உதத்தி அப்படின்னா இருண்ட கடல் போன்றதான நரகத்துக்கு ஒப்பானதான பிறப்பு.
அப்பேற்பட்ட அந்த பிறப்பில் நீ என்னை விழும்படியாக செய்தால், எனக்கு பிறப்பு வராது உன்னை நினைக்கிறதால, அப்படி பிறந்தால் எப்படி பிறக்கணுன்றார். செவிடு குருடு அங்கஹீனம் இல்லாமல் இருக்கணும். அதோட சிறிது மிடியும் அணுகாதே, இந்த வறுமை அப்படின்றதே இருக்கக்கூடாது. அதனால்தான் அடியார்கள் எல்லாம் இறைவனை வணங்கினா எல்லா பாக்கியத்தோடு இருப்பாள். அபிராம்பற்று சொல்லும் பொழுது இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று இழிவுபட்டு நில்லாமை அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி இறைவனை ஒரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர் அந்த பாத்திரம் கொண்டு பலிக்கோளா நிற்பர் பாரெங்குமேன்னு அபிராம்பற்றர் வர்ணிப்பார். அது மாதிரி கொடிதானது இந்த வறுமை, அந்த சிறிது மிடியும் அணுகாதே, கிட்டக்கே வரக்கூடாதுன்றார். அது மட்டும் இல்லை, அமரர் வடிவும் அதிக குலமும் தேவ லட்சணத்தோடு உயர்குடி பிறப்பு. உயர்குடி பிறப்பு அப்படின்னா தாய் தந்தை சத்துவகுணமாக இருந்து குழந்தைங்களை வளர்க்குறாலே அந்த ஒரு உயர்ந்த பாக்கியம். தாய் தந்தை அமையறதும் இறைவனுடைய அருளால் தான் கிடைக்கும். அப்பேற்பட்ட அறிவு நிறையும் வரவே, அறிவு பிரகாசம், நீதி, ஒழுக்கம் இதெல்லாம் ஏற்பட்டு அது மட்டும் இருந்தால் போகாது, நீ அருளதருளி உன்னுடைய திருவுருளை தந்தருளி எனையும் மனதோடு அடிமை கொலவும் வரவேணும். ஏன்னா பதவிகள் மற்ற எல்லாம் வந்ததுன்னா மனிதனுக்கு அந்த ஆணவம் அதிகமாயிடும். அப்போ இறைவன் நம்மளை அடிமை கொள்ள வர வேண்டும்னு வர்ணிக்கிறார். அப்படி இறைவனுடைய நாம் என்னெல்லாம் நினைக்கிறோமோ அந்த சக்தியெல்லாம் அனுகிரகம் பண்ணுபவர், விரும்பியதை அளிப்பவராக இந்த நாமாவளி முருகப்பெருமானை வர்ணிக்கிறது. ஓம் இஷ்டதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.